Welcome to our channel. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று அமுத ஊற்று இந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும், தென் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் யூஸ் ஆகும். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கற்றல் நோக்கங்கள் இது ஜென்ரலாக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம டைரெக்டாக லெசனுக்கு போய்க்கலாம். கவிதை பேழை அன்னை மொழியே. ஸோ இந்த யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு பெரும் சித்திரனார். சின்ன குழந்தையின் சிரிப்புமானவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். இது வேறு யாரை பற்றி அவங்க சொல்லலை, ஃபுல்லாகவே தமிழ் மொழியை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. சின்ன குழந்தையோட சிரிப்பு, பழுத்த நரையின் பட்டறிவுனா பெரியவங்களோட அந்த அறிவு, வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட எல்லாமே இருக்கிறது கவிதையாக இருக்கிறது தமிழ் அப்படின்னு தமிழை பற்றி தான் ஃபுல்லாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அழகாந்த செந்தமிழே இந்த லெசன் ஆரம்பிக்கிறது அழகாந்த செந்தமிழே. இதில் தான் பாவலேறு பெருஞ்சித்திரனாரோடது அன்னை மொழியே அழகாந்த செந்தமிழே. உங்களுக்கு சம்டைம்ஸ் கொஸ்டின்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது எதுலேருந்து இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து கனிசாறு அப்படிங்கிற பகுதியிலேருந்து எடுத்திருக்காங்க. அன்னை மொழியே அழகாந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. ஸோ இது உங்களுக்கு வந்து புலவர் எழுதுனால உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக தெரியும். இதோட மீனிங் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பின்னாடி மீனிங் கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே. இது அழகாந்த செந்தமிழ்லேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து செப்பரிய நின் பெருமை. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை, என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும், முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகாந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. இது எந்த பகுதியிலேருந்து கொடுத்துருக்காங்கன்னா கனிச்சாறு அப்படிங்கிற பகுதி, அதுலேருந்து கொடுத்துருக்காங்க இந்த பாடல். ஸோ இந்த பாடலோட பொருள் தான் கீழே கொடுத்துருக்காங்க. இது தமிழ் மொழியை பற்றி முழுக்க முழுக்க சொல்லியிருக்காங்க. அன்னை மொழி ஃபஸ்ட் எடுத்தோடனே தாய் தான், அதனால தான் அன்னை மொழியே. அடுத்து அழகு, அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றேன் அருங்கனியே. இது தமிழ் மொழி ரொம்ப பழமையான மொழி. கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட, யார் குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்டவர்னா பாண்டிய மன்னன், ஸோ பாண்டிய மன்னன் காலத்தில் இந்த சங்கம் வளர்த்து தமிழ்லாம் வளர்த்துருக்காங்க. ஸோ பாண்டிய மன்னன் மகளே அப்படி கொடுத்துருக்காங்க. திருக்குறளின் பெரும் பெருமைக்கு உரியவளே. ஏன்னா திருக்குறள் ஃபஸ்ட்டு தமிழ் மொழியில் தான் எழுதப்பட்டது, அதுக்கப்புறம் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. ஸோ இந்த குறளோட பெரும் பெருமைக்கு உரியவளேன்னு தமிழ் மொழியில் சொல்லியிருக்காங்க. பத்து பாட்டை எட்டு தொகையென எல்லாமே தமிழில் இருக்கக்கூடிய நூல்கள், எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கேனா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இப்போ கூட குரூப் ஃபோர் எக்ஸாமில் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா what is பதினெண் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பதினெண் அப்படின்னா பதினெட்டு, அதான் பதினெண் கீழ்கணக்கே. நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, இதெல்லாம் காப்பியங்கள், சிலப்பதிகாரம் மணிமேகலையெல்லாம். பொங்கி எழும் நினைவுகளால் தலைப்பணிந்து வாழ்த்துகின்றோம், உங்கள் தலைப்பணிந்து வாழ்த்துகிறோம்னு சொல்கிறாங்க. செழுமை மிக்க தமிழே எமக்கு உயிரே, உயிர் போன்றவளேன்னு சொல்கிறாங்க. சொல்லுதற்குரிய நின் பெருமை தனி என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறு தான் விரித்துரைக்கும், பெருமையே அதிகமாக இருக்குது, நான் எப்படி எல்லாத்தையும் விரித்துரைக்கிறதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பழம்பெருமையும் தனக்கென தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார், அதாவது மற்ற மொழி உடையவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த தமிழை பார்த்து இதோட புகழுக்கு வந்து உரைக்கிறாங்க அப்படிங்கிறத தான் அவர் சொல்ல வராரு. இது வந்து எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன அப்படின்னு சொல்கிறாரு. எம் தனித்தமிழே வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று, வண்டு வந்து செந்தாமரையில் தேனை குடிச்சிட்டு சிறகடிச்சு பாடுறது போல் எனக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ கனிச்சாறு பகுதி யார் சொல்கிறாருன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அன்னை மொழிங்கிறது யார் ஆரம்பிக்கிறது? பாவலேறு பெரும் சித்திரனார். இவரை பற்றிய குறிப்புகள் கீழே கொடுத்துருப்பாங்க, அப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு இடையில ஒரு வேர்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இது வந்து க சச்சிதானந்தன். இது இந்த மாதிரி அங்கங்கே ஒரு பாக்ஸில் ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின்ஸும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் அப்படின்னு சொன்னவர் சச்சிதானந்தன். நீங்கள் வந்து க்ளூ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு சச்சின் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சச்சினுக்கும் தமிழுக்கும் சம்மந்தம் கிடையாது ஆக்சுவலாக. பட் அவர் வந்து தமிழ் மொழி மேலே ஒரு பற்று இருந்து சாகிறதுக்குள்ளே தமிழ் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாருன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். க்ளூ வந்து ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு எக்ஸாம் ஹால்லையும் சரி, நீங்கள் எக்ஸாமில் எழுதும்போது ஈஸியாக வரும். இப்போ நீங்கள் சச்சின் டெண்டுல்கர் ஞாபகம் வச்சுக்கிறீங்க. அவர் வந்து தமிழ் சாகிறதுக்குள்ளே தமிழ் படிக்கணும்னு விருப்பப்பட்டாரும் ஞாபகம் வச்சுட்டாலே போதும். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும், சச்சிதானந்தன். சரி, ஓகே. இப்போ இந்த பாட்டு படித்தோம் இல்லையா கனிசாறு பகுதியிலேருந்து, அது யார் இப்போ வழங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். இந்த கனிசாறு தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள், ஃபஸ்ட் இருக்கிறது தமிழ்தாய் வாழ்த்து, அடுத்து முந்துற்றோம் யாண்டும், அதுலேருந்து எடுத்திருக்காங்க. இவரோட புகழ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு இந்த இதழ்களின் வாயிலாக தமிழ் உலகெங்கும் பரப்பியவர். இவரோட இயற்பெயர் வேறு, அதாவது துரைமாணிக்கம். பாவலேறு பெருஞ்சித்திரனார்ங்கிறது இவரோட இயற்பெயர் கிடையாது, இயற்பெயர் துரைமாணிக்கம். ஆனால் இவருக்கு வழங்கப்பட்ட பெயர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். இவர் இயற்றிய இதழ்கள் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு.
இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, இது இதுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு நான் உங்களுக்கு சின்னதாக குழு கொடுத்துறேன். இப்போ பாவலேறு பெருஞ்சித்திரனார், முதல்ல அவர் இயற்பெயரை ஞாபகம் வச்சுக்கணும். துரைமாணிக்கம். இப்போ பெருந்துறை அப்படிங்கிற ஊர் டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா பெருஞ்சித்திரனார் துரைமாணிக்கம், அப்போ பெருந்துறை அப்படின்னு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இவர் வந்து இந்த இதழ்கள் நடத்திருக்காரு இல்லையா, அப்போ இது எப்படி சின்னதாக க்ளூ வச்சுக்கலாம்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு, ஒரு தமிழ் சிட்டுக்குருவி தென்மொழி மொழி பாடிக்கிட்டே சித்திரம் வரைஞ்சதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சிட்டுக்குருவி தென்மொழி பாடிக்கிட்டே சித்திரம் வரையுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா தமிழ் சிட்டுனா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும், பெருஞ்சித்திரனார் அப்படின்றது ஞாபகம் வந்துடும். அப்புறம் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகு வஞ்சி, பள்ளி பறவைகள், இந்த நூல்களும் இவரோட படைப்பு தான். இப்போ பள்ளி பறவைகள்லாம் சிட்டுக்குருவிக்கும் பறவைக்கும் சம்மந்தம் இருக்குது, அப்போ டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். என் சுவை என்பதுனா அந்த குருவிக்கு வந்து என் சுவை என்பதும் தெரியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் கனிசாறு, நூறாசிரியம், இது கொஞ்சம் ஏதாவது லிங்க் பண்ணி தான் ஞாபகம் வச்சுக்கணும். பட் ஜென்ரலாக பாவிய கொத்து, உலகில் நூறு, உலகம் பூரா அது வந்து சுற்றிட்டு வந்திருக்கு அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் இவரோட நூல்கள். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு அப்படியே எட்டு தொகை நூல்கள் கொடுத்துருக்காங்க. நற்றிணை, அப்புறம் குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த எட்டு தொகை நூல்கள், எட்டு தொகை நூல்கள் பற்றி எப் எப்படி ஒரு கொஸ்டின் வரும். ஸோ அந்த எட்டு தொகை நூல்கள் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சு வச்சுக்காங்க. ஸோ இதில் கண்டினியூஸாக தமிழ் சொல் வளம், தேவநேய பாவாணர், தேவநேய பாவாணரோட தான் தமிழ் சொல் வளம் அப்படிங்கிற பாட்டு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். இதில் பாருங்கள், இப்போ மகாகவி பாரதியார் பற்றியும் சொல்லியிருக்காங்க. நாடும் மொழியும் நமது இரு கண்கள் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னு கேட்பாங்க, மகாகவி பாரதியார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். என்ன வளம் இல்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்டு இலங் இலங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. அனைத்து வளமும் உண்டென்று விடை பகிர்கிறது. ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு பாக்ஸ்லையும் என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா தமிழ் மொழியை பற்றிய சிறப்பு தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழ் சொல் வளம் வந்து பல துறைகள்னு இருக்குது. எப்படி வந்து ஒவ்வொரு இந்த பிளான்ட்டுக்கு ஒரு பார்ட் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் எப்படி பெயர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடிவகை, ஒரு தாவரத்தோட அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொல் என்னென்ன வரும் அப்படின்னு. தாள், தாள்னா நெல் கேழ்வரகு, நெல் தாள், கேழ்வரகு தாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாள் அப்படின்னா இதோட அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அதுதான் நெல் கேழ்வரகு தாள்னு சொல்லுவாங்க. தண்டு, இது உங்களுக்கு தெரியும், கீரை தண்டு, வாழைத்தண்டு. வாழைத்தண்டு எல்லாருக்குமே தெரியும். கீரையுமே தண்டு தான் சொல்லணும், அதோட அடிப்பகுதி தண்டு தான், கீரை தண்டு, வாழைத்தண்டு. கோல், கோல்னா இந்த மிளகாய் செடி, மிளகாய் செடி, நெட்டி, இந்த மாதிரி செடியெலாம் பார்த்தீங்கன்னா அதோட அடிப்பகுதி கோல்னு சொல்லுவாங்க.
தூறு, குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி. இப்போ புதர் போல் இருந்தால் இப்போ நம்ம தூர் வாரோன்னு எதை சொல்கிறோம்? புதர் போல் இருக்கிற இடத்துல தான் நம்ம தூர் வாருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குத்து குத்தாக சேர்ந்து இருக்கிறதெல்லாம் தூறு, குத்து செடி, புதர் முதலியவற்றின் அடி. சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாகும். தமிழல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் ஒரு பொருட் பலச்சொல் வரிசைகள் அவற்றில் இல்லா குறை எந்த தமிழருக்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழ் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியவனாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரி பிற திராவிட மொழிகளுக்கும் உரிய சொல் எங்கேருந்து இருக்குன்னா தமிழில் ஆரம்பிச்சிருக்கு. தமிழ் வந்து நம்ம மொழிக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் மூத்த மொழின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து நிறைய மொழி வந்து பிரிஞ்சிருக்குவாங்க. தெலுங்கு, கன்னடம்லாம் எல்லாத்துலேயும் இந்த தமிழ் டச் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இந்த பேரால் கொடுக்குறாங்க. இதில் வந்து கால்டுவெல் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காங்க. கால்டுவெல் பற்றிய கொஸ்டின் எப்படி வரும்? திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் அப்படிங்கிறது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல்லோடது. தமிழ் வந்து தனித்த குணமுடையது, வடமொழிக்கெல்லாம் தாயானது, அந்த மாதிரிலாம் அவர் சொல்லியிருப்பார். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க கால்டுவெல். இந்த கொஸ்டின் கூட இந்த தடவை கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோரில். ஓகே, தட்டு அல்லது தட்டை. இப்போ கம்பந்தட்டு சொல்லுவாங்க, சோளத்தட்டை. இது இது எல்லாமே வந்து நம்ம வழக்கில் இப்போ வில்லேஜில் தான் பேசுகிறது தான். நம்ம அதை வந்து மறந்து போயிட்டோம். அதனால தான் நமக்கு அந்த பழக்கத்தில் இல்லாதனால போய்டுது. ஆனால் இன்னமும் இந்த வில்லேஜில் இப்படி தான் சொல்லுவாங்க, கம்பு தட்டு, சோளத்தட்டை இப்படி தான் சொல்லுவாங்க. கழி அப்படிங்கிறது கரும்போட அடிப்பகுதி கழி. கழைனா மூங்கில் தான். கழை மூங்கில்ன்றது எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். அடி அப்படின்னா புளி, வேம்பு இதோட அடி வந்து அடினே சொல்லுவாங்க. அடுத்து கிளை பிரிவுகள். தாவரங்களோட அடியிலேருந்து பிரிஞ்சு செஞ்சு பல கிளையாக வருது இல்லையா? ஸோ அப்போ அந்த அடிப்பாகத்துலேருந்து இப்போ வந்து கிளை பிரிவுகள் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கவை. கவைனா அடிமரம், அடிமரம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பெரிய மரமாக பிரியுது இல்லையா, அதுதான் கவை. அடுத்து கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னா அந்த கவை அந்த பெரிய அடிமரத்துலேருந்து ஒரு பிரிவு பிரியுது இல்லையா, அதுதான் வந்து கொம்பு. ஸோ அந்த கொம்புலேருந்து பிரியறது கிளை. கொம்பின் பிரிவு கிளை. கிளையோட பிரிவு பார்த்திங்கன்னா சினை. அடுத்து சினையோட பிரிவுனா அதுலேருந்து சின்னதாக பிரியுதுல அது அது போத்து. அடுத்து குச்சி, கடைசியாக ஒரு குச்சி மாதிரி வரும். குச்சிலையும் முன் நுனியில் கொஞ்சம் இருக்கும், அது வந்து இணுக்கு. இப்போ நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், கவை அடிப்பகுதி, அடுத்து கொம்பு, கொம்புலேருந்து கிளை, கிளையிலேருந்து சினை, சினையிலேருந்து போத்து, அப்புறம் குச்சு, அப்புறம் இணுக்கு. ஸோ இந்த ஆர்டர். அதுவே காஞ்சிருச்சுன்னா அதுக்கு என்ன பேர் கொடுப்பாங்க? காய்ந்த அடியும் கிளையும் எப்படி இருக்கும்? சுள்ளி. சுள்ளினா காஞ்ச குச்சி. இப்போ யூஸ்வலாக அப்போ அந்த காலத்தில் சுள்ளி பொறுக்க போகிறேன்னுவாங்க, அப்படின்னா குச்சி பொறுக்க போகிறேன்னு தான் அர்த்தம். விறகுனா காய்ந்த சிறு கிளை, இப்படி கிளை கிளையாக இருக்கும், அதெல்லாம் விறகு. வெங்கழினா ஜஸ்ட்டு காய்ந்த கழி, அவ்வளோதான் வெங்கழி. கட்டைனா அந்த காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அதான் கட்டை, பெருசாக இருக்கிறது கட்டை. இலை வகை. இலைன்னு எதுக்கெல்லாம் சொல்லுவாங்கன்னா புளி, வேம்பு, அதாவது புளிய மரம், வேப்ப மரம், இதெல்லாம் இலைன்னு சொல்லலாம். தாள் எதுக்கு சொல்லுவாங்கன்னா நெல், புல்லுன்னு அது அதெல்லாம் வந்து தாள் தான்.
சோளம் கரும்புலாம் தோகை. நம்ம யூஸ்வலாக கரும்பு சோகன்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அது வந்து தோகை. தோகை தான் இப்போ நம்ம சோகைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். சோளம் கரும்புக்கெல்லாம் தோகை. இப்போ ஓலைன்னு எதுக்கெல்லாம் சொல்லணும்னா தென்னை பனை ஓலை. தென்னை இலை பனை இலைன்னு நம்ம பனை இலை அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா தென்னை ஓலை பனை ஓலை தான் சொல்லுவோம். அப்புறம் சண்டு அப்படின்னா காய்ந்த தாளும் தோகையும். காஞ்சி போச்சுன்னா அது சண்டு. சருகுனா இலை காஞ்சிச்சுன்னா அது காய்ந்த இலை சருகு. கொழுந்து வகை, தாவரத்தோட நுனி பகுதி வந்து கொழுந்து. ம் அதை எப்படிலாம் சொல்லலாம்? துளிர் அல்லது தளிர்னு எதை சொல்லலாம்னா நெல். நெல் வந்து துளிர் விட்டுருச்சு அப்படி தான் சொல்லுவாங்க. புல்லுக்கும் அதே தான் தளிர். முறி அல்லது கொழுந்து, அது என்னென்னா புளி வேம்பு முதலியவற்றின் கொழுந்து, அதான் முறி அல்லது கொழுந்து. குருத்து, குருத்து எங்கே சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா சோளத்தோட அந்த ஸ்டார்டிங், அதான் சோளம் கரும்பு தென்னை பனை எல்லாம் தென்னங்குருத்து தான் சொல்லணும். இப்போ வந்து தென்னங்குருத்து வீணாயிடுச்சு அழுகி போச்சு இப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ வளர்ந்து வந்துட்டுருக்கு தென்னை மரம் வந்துட்டுருக்குன்னா சின்ன வயசில் அதை வந்து தென்னங்குருத்து தான் சொல்லணும். ஸோ அது போயிடுச்சு பூச்சி அரிச்சிருச்சுன்னுவாங்க, அது குருத்து. கொழுந்தாடைன்னு எதுக்கு சொல்லுவாங்கன்னா கரும்பின் நுனிப்பகுதி. அப்புறம் பூ பற்றி சொல்லியிருக்காங்க. அரும்புனா பூவோட தோற்ற நிலை, மூடி இருக்கிறது. போதுன்னா கொஞ்சம் ஜஸ்ட் விரியறது. அடுத்து மலர்னா ஃபுல்லாக விரியறது, அவ்வளோதான். அரும்பு போது மலர், அரும்பும் போது மலர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரும்பு ஃபஸ்ட்டு மூடி இருக்கிறது, போதுன்னா விரியறது லைட்டாக, மலர் ஃபுல்லாக விரியறது. மரச்செடியிலேருந்து கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க பூ, அது வந்து வி விழுந்துருது, வி ஞாபகம் வச்சுக்கலாம். செம்மல் பூ வாடின நிலை, இது வந்து ஆப்போசிட்டாக இருக்காங்க. செம்மையாக இருக்குன்னா நல்லா செழிப்பாக இருக்குன்னு சொல்லுவோம். செம்மல் அப்படிங்கும்போது இது வந்து வாடின நிலை. ஸோ இதுக்கு இடையில ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, யார் இவர்னு கொடுத்துருக்காங்க. நம்ம யாருன்னு பார்த்துட்டே வந்து உங்களுக்கு அதை பற்றி சொல்லிடலாம். இளங்குமரனார் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக தமிழ் திரு இளங்குமரனார் அவரோட சிறப்பு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர், சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். இவர் இப்போ பாவாணர் பற்றி தான் பார்த்து அவர் எழுதுனது தான் இப்போ இந்த தமிழ் இந்த டேர்ம்ஸ் பார்த்துட்ருக்கோம். அவரே வியந்த பெருமகனார் ரா இளங்குமரனார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்திருப்பவர். இந்த கொஸ்டின் இப்போ குரூப் ஃபோர்லாம் வந்துச்சு. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அல்லூரில் யார் வந்து திருவள்ளுவர் தவச்சாலை அமைச்சிருக்காங்கன்னு கேட்டாங்க. இளங்குமரனார் தான். பாவாணர் நூலகமும் இவர் வந்து உருவாக்கியிருக்காரு. தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். ஏன்னா திருக்குறள் மூலம் இவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால சொற்பொழிவு வழங்கியிருக்காரு. இதுவும் இல்லாமல் தமிழ் வழியில் வந்து திருமணங்களை நடத்திட்டு இருக்காரு. இன்னும் சில இடங்களில் தான் தமிழ் வழியில் திருமணம் நடக்கும். ஸோ அதை வந்து இவர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழனை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர்.
இந்த டேர்ம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது கூட கேட்பாங்க. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழனை இழந்து விடக்கூடாது. இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கொடி காத்த குமரன் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடி காத்த குமரன் என்ன கா காத்தாரு? கொடி காத்தாரு. அவர் உயிரே போனாலும் நான் அந்த கொடியை வந்து விடமாட்டேன் அப்படின்னு, தாய்நாட்டு கொடி அப்படிங்கிறதுனால அந்த கொடியை விடவே மாட்டேன்னு இறந்தார். ஸோ இப்போ கொடிக்கு அவர் எவ்வளோ அந்த குமரன் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு, அது மாதிரி இவர் தாய் தமிழுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் கொடி உயிரே போனாலும் கொடியை காப்பான்னாரு, இவர் விழியே இழக்க நேரிட்டாலும் தமிழை வந்து இழக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்போ கொடியை இவரோட விழியும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழனை இழந்து விடக்கூடாது. அப்போ அந்த அளவுக்கு அவர் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் ரா இளங்குமரனார். தமிழ் தென்றல் திருவக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டார். கண்ணு மூடிக்கிட்டே எழுதுறது அது இவரும் கற்றுக்கிட்டாரு. பற்பல நூல்கள் எழுதியிருப்பனும் இவரோட புகழ்பெற்ற நூல்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. இலக்கண வரலாறு, தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு. இவருக்கும் பாவாணருக்கும் ஒரு சம்மந்தம் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இவர் ரொம்ப வியந்தார் அப்படின்னு இவரை பார்த்து பாவாணர் வியந்தார்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் இவரோட பாவாணரோட இது கொடுக்கும்போது, இந்த லெசன் கொடுக்கும்போது இவர் இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலியன இவர் தம் தமிழ் பணியை தரமுயர்த்திய நல்முத்துக்கள். இவர் எழுதின நூல் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இவரோட இளங்குமரனாரோட அந்த இலக்கண வரலாறு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ். இப்போ காலேஜ்லலாம் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா இலக்கண வரலாறு இவர் பேரில் தான் அந்த புக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இளங்குமரனார் இலக்கண வரலாறு இயக்கம். ஏன்னா தமிழ் மேலே ரொம்ப பற்று இருக்கிறதுனால இவர் தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தமிழை இசையாகவும் பார்த்துருக்காரு, தனியாகவும் அந்த தனித்தமிழோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்துருக்காரு. அப்போலாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் ஏன்னா இவர் பாவாணருக்கு பிடிக்குது அதனால. அப்புறம் குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள். திருக்குறள் பற்றி தான் அவர் முன்னாடியே சொல்லியாச்சு. அவர் வந்து தவச்சாலையை அமைச்சிருக்காரு. ஸோ தமிழ் மரபுரை அது அவரது. காக்கை பாடின உரை, தேவநேயம், இதெல்லாம் இவரோட முக்கியமான இம்பார்ட்டன்ட் நூல்கள். அடுத்தபடியே பிஞ்சு வகை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இந்த பிஞ்சு வகை குலவைனா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் வச்சு நம்ம அன்றாட வாழ்க்கையில் அந்த பொருளை எப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதை எப்படி கூப்பிடணும்னு ஞாபகம் வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். பூம்பிஞ்சு, பூவோடு கூடிய இளம் பிஞ்சு, அதான் பூம்பிஞ்சு. பிஞ்சுனா ஜென்ரலாக இளம் காய். வடு, இப்போ மாவடுன்னு தான் சொல்லுவோம். இப்போ ஊறுகாய் போடுறதுக்கு மாவடு எடுத்துகிட்டு வான்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஓல்டு பா பாட்டியோட அந்த பேச்செல்லாம் கேட்டாலும் நமக்கு அது கரெக்டான டெஃபினேஷன் தெரிஞ்சிடும். மாவடுனா வடு சின்னதாக இருக்கிறது மாங்காய் இருக்குன்னா அது வடு. மூசு அப்படின்னா பலா பிஞ்சு, இதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கவ்வைனா எள் பிஞ்சு. குறும்பை, குறும்பைனா தென்னை பனை, இதோட இளம் பிஞ்சு என்னன்னு சொல்லுவாங்கன்னா குறும்பை. முட்டு குறும்பைனா சிறு குறும்பை. அடுத்து இளநீர், இளநீர் எல்லாருக்கும் தெரியும், அது வந்து முத்தாத தேங்காய். நுழாய்னா இளம் பாக்கு, பாக்கோட இது ஞாபகம் வச்சுக்கோங்க நுழாய். கருக்கல் இளநெல், கச்சல் வாழை பிஞ்சு.
அடுத்து குலை வகை. இந்த குலை வகை தான் உங்களுக்கு வந்து அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த குலை வகையை வச்சு தான் நிறைய அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. தாவரங்களோட குலை வகை பார்த்தோம்னா கொத்துன்னு எதை சொல்லுவோம்? அவரை கொத்து, துவரை கொத்து, அதுதான் அவரை துவரை தான் கொத்து. குலை அப்படின்னா கொடி முந்திரி போன்றவற்றின் குலை குலை. தாறு அப்படின்னா வாழைக்கொலை, வாழைக்கொலையும் நிறையா இருக்கும், அது சேர்ந்தா அது என்ன தாறு. கதிர் கேழ்வரகு சோளம், கதிர் அறுக்க போகிறோன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து சோளக்கதிர் தான் சொல்லுவாங்க. சோளம் அந்த இதை அறுக்க போகிறாங்களே சோளக்கதிர் தான் சொல்லுவாங்க. கேழ்வரகு கதிர். அலகு அல்லது குரல். நெல் திணை, இது வந்து அலகுன்னு சொல்லலாம், இல்லை குரல்னு சொல்லலாம். சீப்புனா தெரியும், வாழைத்தாட்டோட பகுதி, வாழைத்தாட்டோட அந்த ஒரு பகுதி தான் சீப்பு. அந்த வாழை ஃபுல்லாக சேர்ந்து தார் வந்து வாழைக்குலை. கெட்டுப்போன காய்கனி வகை, இது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் அது அழுகு போகும்போது எப்படிலாம் பேர் வைக்கிறோம் அதுதான். சூம்பல்னா அந்த நுனியில் வந்து சுருங்கிடுது இல்லையா, அது சூம்பல், சூம்பி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சிவியல்னா சுருங்கிடுச்சு. சொத்தைனா தெரியும், சொத்தை நமக்கு தெரியும், புழு பூச்சி அரிச்சிருந்தா அது சொத்தை பழம் அப்படின்னு சொல்லிவிடுவோம். வெம்பல்னா சூட்டுனால் பழுத்த பிஞ்சு, வெம்பி போச்சுன்னு சொல்லுவோம் தெரியுங்களா. மாங்காவே அப்படியே வச்சிருந்தா வெம்பி போய் ஒரு மாதிரி ஆகிடும், அது வெம்பினால் பழுத்த பிஞ்சு. அலியல்னா குளு குளுத்த பழம், ரொம்ப அப்படியே ஃபுல்லாக வந்து ரைப்பன் ஆகிடுச்சு, அதான் அலியல். அழுகல்னா ஓவர் ரைப்பனிங், அப்படியே இப்போ நீங்கள் அந்த ஈஸியாக சொன்னால் டொமேட்டோ, டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பழுத்தா ஓகே, அது நம்ம யூஸ் பண்ண முடியும். கொஞ்சம் ரொம்ப ப பழுத்துச்சுனாலும் கொத கொதன்னு ஆகிடும், அது வந்து அலியல். அதுக்கப்புறம் அது மேலே ஒரு மாதிரி லிக்விடெலாம் வருதுன்னா அது அழுகல். குளு குளுத்து நாரிய பழம் தான் அழுகல். அடுத்து சொண்டுனா பதறாய் போன மிளகாய், மிளகாய்க்கு புதுசாக இருக்கும் உங்களுக்கு சொண்டு. கோட்டான்காய் அப்படின்னா கூகைக்காய், கோட்டான்காய்னா கோட்டான் உட்கார்ந்தனால் கெட்ட காய், அந்த ஒரு பறவை இருக்குல்லையா, அது உட்காந்ததுனால கெட்டதான் கோட்டான்காய். தேரைக்காய்னா தேரை இருந்ததுனால அது தேரைக்காய், தேரை உட்காந்தனால அது கெட்டு போச்சு. அல்லிக்காய்னா தேரை அமர்ந்தனால கெட்ட தேங்காய் அல்லிக்காய். ஒல்லிக்காய்னா தென்னையால் தென்னையில் கெட்ட காய் வந்து ஒல்லிக்காய். பழங்களோட வகை சொல்லியிருக்காங்க. தொலி அப்படின்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கிறது, தோல்னா திண்ணமாக இருக்கிறது, ரொம்ப ஹார்டாக இருக்கிறது தோல். தொலினா மெல்லிசு. தோடுனா வன்மை, கொஞ்சம் ஹார்டு, இன்னும் கொஞ்சம். ஓடுனா மிக வன்மை, ரொம்ப இந்த ரொம்ப ஹார்டாக இருக்கிறது ஓடு. குடுக்கைனா சுரையின் ஓடு. மட்டை அப்படின்னா தேங்காய் நெற்றின் மேற்பகுதி, அதான் மட்டை. உமி, உமி உங்களுக்கு தெரியும், நெல் கம்பு இதெல்லாம் அதோட மூடி உமின்னு தான் சொல்லுவாங்க. கொம்மைனா வரகு கேழ்கிற வரகோடது உமி. நம்ம யூஸ்வலாக உமின்ட்டு போயிடும், ஜென்ரலாக வரகு கேழ்வரகு எல்லாத்துக்கும் இது உமின்னு தான் சொல்லிட்டு போவோம். ஆனால் நெல் கம்புக்கு தான் உமி, வரகு கேழ்வரகுக்கு கொம்மை. மணிவகை, தானியங்களுக்கு என்னென்ன மணி வகை கொடுக்குறாங்க? அந்த கூலம்னா நெல், புல் இதெல்லாம் வந்து கூலம். பயறு, பயறு உங்களுக்கு தெரியும், அவரைப்பயிறு, உளுந்து பயிறு, இதெல்லாம் பயிர் வகை. கடலை, கடலைனா வேர்க்கடலை, கொண்ட கடலை, பேரில் இருக்கிறதுனால குழப்பம் இல்லை. விதைனா கத்தரி, மிளகை முதலியவற்றின் வித்து. விதை போட்டு தான் நம்ம வந்து அதை வர வைப்போம், அதான் அதோட வித்து தான் விதை. காழ்னா புளி, காஞ்சிரை, நச்சு மரம், இதோட வித்து. முத்து அப்படின்னா வேம்பு, ஆமணக்கு. முத்துக்கொட்டை சொல்லுவோம், அது வந்து முத்து, அது உள்ளே இருக்கிறது முத்து, அந்த ஆமணக்கு வேம்பு. அடுத்து ஜென்ரலாக கொட்டைங்கிறது மா கொட்டை, பனா கொட்டை தான் கொட்டைன்னு சொல்லணும். மா பனா பனை. தேங்காய்னா தென்னையோட வித்து, அது தெரியும். முதிரைனா அவரத்துவரை பயிர்கள் தான் முதிரை. இதுவே இளம் பயிர் வகை எப்படி சொல்கிறது? நாற்றுனா நெல் நாற்று, கத்திரி நாற்று. இப்போ நெல்லெல்லாம் நாற்று விட்டு தான் நம்ம பயிர் செய்வோம். அதே மாதிரி கத்திரியும் நாற்று விடுவோம், அதான் நெல் நாற்று, கத்திரி நாற்று. இளநிலையில் கன்றுனா மாங்கன்று, புளியங்கன்று. மாமரம்னு சொல்லக்கூடாது, சின்னதாக இருக்கிறது மாங்கன்று தான், புளியங்கன்று தான், அது வாழைக்கன்று தான். குருத்து, வாழையோட இளநிலை குருத்து, இது முன்னாடியே பார்த்தோம் நம்ம. பிள்ளைன்னு தென்னையோட இளநிலையை பிள்ளை, தென்னம்பிள்ளை சொல்லலாம். குட்டி, விழாவின் இளநிலை குட்டி. மடலை அல்லது வடலி, பனையோட இளநிலை மடலை அல்லது வடலி. பைங்கூழ், நெல், சோளம் இதோட பசும்பயிர் வந்து பைங்கூழ். ஸோ இது எல்லாமே அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த இந்த பேரெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கிலீஷில் வந்து லீஃப்னு ஒரே ஒரு சொல்ல முடிச்சிடலாம் இலையை. ஆனால் தமிழில் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்குது, ஒவ்வொரு இலைக்கும் எப்படி பேர் வருது, இலை, தோகை, ஓலை, இந்த மாதிரி பாகுபாடு தமிழில் மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி பாகுபாடு இங்கிலீஷில் கூட கிடையாது அப்படின்னு இந்த தமிழ் மொழியை வந்து சிறப்பாக சொல்கிறாங்க. தமிழ்நாடு எத்தனை பொருள் வளமுடையது என்பது அதன் விளைபொருள் வகைகளை நோக்கினாலே விளங்கும். பிற நாடுகளில் உள்ள கூலங்கள் எல்லாம் சிலவாகவும் சில்வகைப்பட்டவனாகவும் இருக்க, தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோ பல வகை பேராக இருக்குது, பல வகை எடுத்துக்காட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கோதுமையே நிறைய சொல்கிறாங்க, சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார் கோதுமை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி நெல்லுலேயே பார்த்தீங்கன்னா செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா, மட்டை, கார்னு பல வகையில் உண்டு. அதுலேயும் ஆவிர பூச்சம்பா, சம்பாலே இவ்வளோ இருக்குது, ஆனைக்கொம்பன், இதெல்லாம் வந்து அதோட வெரைட்டிஸு. குண்டு சம்பா, குதிரைவாலி, அந்த காலத்து ஓல்டு வெரைட்டிஸ் நெல்லுலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரலாக நெல்லுன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் தமிழ் மொழியில் மட்டும் ஒவ்வொரு பழமையான நெல் வகையெல்லாம் இருக்குன்னு சொல்ல வராங்க. ஒரு நாட்டு வளத்துக்கு தக்கபடியே நாட்டு மக்களின் அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்கும். நாட்டின் தனிப்பெரும் வளத்தினாலேயே பண்டை தமிழ் மக்கள் தனிப்பெரும் நாகரிகத்தை உடையவராக இருந்திருக்கிறார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு ட்ரெண்டு தான் அப்படியே ஃபாலோ ஆகுது. என்னென்னா இப்போ தேடி தேடி வாங்குறாங்க. இந்த ரைஸே பார்த்தீங்கன்னா ரெட் ரைஸு, சம்பா ரைஸு, சீரக சம்பா, இந்த மாதிரிலாம் தேடி வாங்கி நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு அந்த ரைஸில் இருக்குங்கிறதுனால அப்படி சாப்பிட சொல்கிறாங்க. அதான் தமிழோட மக்களோட பாரம்பரிய இதை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அதான் இதில் கொடுத்துருக்காங்க.
ஸோ இங்கே ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அப்புறம் மாநாட்டுக்குரிய அந்த முதல் மொழி பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான். தமிழ் மொழிக்காக மலேசியாவில் முதல் மாநாடு நடைபெற்றிருக்கு. இதில் இந்த கொஸ்டின் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கப்புறம் அந்த நூல்வெளி நூலை இயற்றியவரை பற்றியே கொடுத்துருக்காங்க. இந்த மேலே இருக்கக்கூடிய பேரை ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம படித்தோம் இல்லையா, அரும்பு வகை பூக்கம் வகை எல்லாமே படிச்சிருக்கோம். ஸோ அதை பற்றி விளக்கியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இவரை பற்றி பார்த்தலாம். மொழி ஞாயிறு, இவருடைய பட்டப்பெயர் பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இப்போ கேட்கலாம், தேவநேய பாவாணருக்கு என்ன வந்து அடைமொழின்னு கேட்கலாம். மொழி ஞாயிறு. சொல்லாய்வு கட்டுரைகள் நூல். இப்போ மொழி ஞாயிறுக்கு நீங்கள் ஈஸியாக என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உங்களுக்கு மொழியை பற்றி ஒரு அதிகமாக கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறது, ஒவ்வொரு தண்டு இலை அது எல்லாத்துக்குமே வந்து எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காரு. அப்போ அது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததுனால இவருக்கு வந்து மொழி ஞாயிறுன்னு பேர் சொல்லியிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் சொல் வளம் அப்படிங்கிற கட்டுரையிலேருந்து தான் எடுத்திருக்காங்க. பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். இது கூட கேட்கலாம், தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னு. இவர் தான் இவ்வளோ சொல் செஞ்சுருக்காருன்னா இப்போ எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருப்பார் பாருங்க. அப்போ உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். உலக தமிழ் கழகம் நிறுவி தலைவராகவும் இருந்தவர். உச்சம் தொட்டவர், சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். அப்புறம் அந்த அகர முதல திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். இதெல்லாமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயமும் கொடுத்துருக்காங்க. கடல் கடந்து முதலில் அச்சேரிய தமிழ். போர்ச்சுகீச நாட்டின் தலைநகர லிஸ்பனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வரிவடிவில் அச்சடிக்கப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்டிலா டி லிங்கோ தமிழ் இ போர்ட்டுகோஸ். இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்கள், அதாவது கருப்பு சிவப்பு மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ் மொழி. ஸோ அதுக்காக தான் இந்த பேரவை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்திய மொழிகளில் மேலை நாட்டு எழுத்துருவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அச்சேறியது தமிழ் மொழி தான். அது எங்கன்னா போர்ச்சுகீசிய நாட்டோட தலைநகரில் லிஸ்பனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலுலேயே வந்து எழுதியிருக்காங்க கார்டிலா அப்படிங்கிற நூல். இது வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ அதை தான் இங்கே சொல்ல வராங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.